ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. முருகபெருமானை நாம் வழிபாடு செய்கிறப்பவெல்லாம் முருகனுக்கு அரோகரா என்ற நாமத்தை சொல்லி வழிபாடு செய்வது சிறப்பான பலனை கொடுக்கும் அப்படின்னு ஆன்மீக பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அரோகரா என்றாலே அபாயத்தில் இருந்து என்னை காப்பாற்று, எப்பொழுதும் எனக்கு அருள்புரி முருகா என்று பொருள்படுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு நம்ம சொல்லி வழிபாடு செய்கிறப்ப எந்த சூழ்நிலை, எந்த விதமான கஷ்டமான சூழ்நிலையில இருந்தாலும் அந்த முருகபெருமான் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நம்மை அருள் செய்வார் அப்படின்னு ஆன்மீக பெரியவங்க சொல்லியிருக்காங்க. தினம்தோறும் நீங்கள் முருகபெருமானை வழிபாடு செய்கிறப்ப அரோகரா என்ற நாமத்தை மறவாமல் சொல்லுங்க. இன்னைக்கு நம்ம வீட்லேயே எளிமையான முறையில் தினம்தோறும் முருகபெருமானை எப்படி வழிபாடு செய்கிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். விளக்கேற்றும் போது என்ன மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யணும், முருகபெருமானை பார்த்து நம்ம வழிபாடு செய்கிறப்ப என்ன சொல்லி வழிபாடு செய்யணும், இந்த மாதிரி சில எளிய விஷயங்களை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முருகபெருமானை வழிபாடு செய்கிறப்ப முதல்ல நம்ம ஒரு உறுதி எடுத்துக்கணும். முருகபெருமான்கிட்டயே நம்ம அந்த உறுதியை கேட்கணும். அப்பனே முருகா, எப்பவுமே உன்னை நினச்சிக்கிட்டே இருக்கிற நல்ல எண்ணத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் கொடு. எந்த சூழ்நிலை வந்தாலும், எப்பேற்பட்ட பிரச்சனை வந்தாலும் உன்னை வழிபாடு செய்யறதை மட்டும் நான் நிறுத்தவே கூடாது. அந்த ஒரு மன உறுதியை எனக்கு கொடுக்கணும். எப்பவும் எந்த நேரத்திலும் உன்னை வணங்கிவிட்டு தான் நான் மற்ற காரியத்தில் ஈடுபடணும் அப்படின்னு முதல்ல ஒரு உறுதி எடுத்துக்கணும். இந்த உறுதியை நம்ம தினம்தோறும் சொல்ல சொல்ல முருகனின் அருள் நிச்சயமாக நமக்கு கிடைக்குங்க. முருகபெருமானை நாம் வழிபாடு செய்யறப்ப அவர்கிட்ட மனம் விட்டு பேசணும். நமக்கு ரொம்ப பிடித்தமானவர்கள், நமக்கு மனசுக்கு ரொம்ப நெருக்கமானவங்க கிட்ட எப்படி நம்ம பிரச்சனைகள் எல்லாம் சொல்லி நம்ம அதற்கான தீர்வு கேட்குறோமோ அந்த மாதிரி நமக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி, என்ன சந்தோஷம் இருந்தாலும் சரி, முருகபெருமான் கிட்ட சொல்லுங்க. அதாவது நல்ல மகிழ்ச்சியான ஒரு காரியம் நடந்துருச்சு அப்படின்னா முருகபெருமான் கிட்ட முதல்ல எடுத்ததுன்னு சொல்லுங்க. முருகா, உன்னாலதான் எனக்கு இந்த காரியம் நல்ல முறையில் நடந்துச்சு, எனக்கு வெற்றி கிடைச்சது, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்க, ரொம்ப நன்றி முருகான்னு சொல்லுங்க. ஏதாவது தப்பு செய்ய போயிட்டீங்க, தெரியாத்தனமா ஏதாவது தப்புல மாட்டிட்டீங்க அப்படின்னா முருகபெருமான் கிட்ட மன்னிப்பு கேளுங்க. முருகா, தெரிஞ்சோ தெரியாமலையோ நான் இந்த தவறை செஞ்சுட்டேன், இனிமேல் என் வாழ்நாளில் இந்த தவறே நான் செஞ்சிடக்கூடாது, தவறு செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் என் மனதில் வந்துடவே கூடாது, என்னை மன்னித்துக்கொள் முருகா அப்படின்னு முருகபெருமான் கிட்ட கேளுங்க. மகிழ்ச்சியாக இருக்கிறப்பவும் முருகன் கிட்ட சொல்லி வழிபாடு செய்யுங்க.
கஷ்டமாக இருக்கிறப்பவும் முருகப்பெருமான்கிட்ட சொல்லி இந்த பிரச்சனையிலிருந்து என்னை காப்பாற்றி விடு, எனக்கு எப்பவுமே கூடவே இருந்து எனக்கு நல்வழி கொடுன்னு முருகப்பெருமான்கிட்ட கேளுங்க. அதாவது நம்ம ஒரு நெருக்கமானவங்க கிட்ட எப்படி ஒரு உரிமையோடு இருப்போமோ அந்த உரிமையை முருகன்கிட்ட நம்ம ஒவ்வொருவருமே எடுத்துக்கலாங்க. முருகப்பெருமான் கேட்கறதெல்லாம் நம்மக்கிட்ட உண்மையான பக்தியும் நம்பிக்கையும் தான். நம்ம நம்பிக்கையோட ஒவ்வொருவரும் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறப்ப நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல வழி கிடைக்கும். முருகனின் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். முருகப்பெருமான ஒரு நெருக்கமானவங்களா நம்ம நினச்சிக்கலாம். காலையில் கண் விழித்தவுடனே முருகா முருகா என்று 3 முறை சொல்லுங்க. ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை சொல்லி முருகனை வழிபாடு செய்யுங்க. குளிக்கிறப்பங்கூடி சரவண பொய்கையில் குளிக்கிறதா நினச்சிட்டு குளிங்க. குளிச்சு முடிச்சிட்டு வந்து முருகனுடைய திருநீரை நெற்று நிறைய பூசி முருகா உன் அருள் எப்போவுமே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறப்ப முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றும் பொழுது நம்ம இந்த மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யலாம். இந்த மந்திரம் கிருபானந்த வாரியார் கூறிய மந்திரம். இந்த மந்திரத்தை தீபம் ஏற்றப்பெல்லாம் சொல்லுங்க. வீட்டிற்கு விளக்கேற்றி வைக்கிறப்ப இந்த மந்திரம் சொல்றப்ப லட்சுமி கடாட்சகம் வீட்டில் நிறைந்து இருக்கும். முருகனின் அருள் பரிபூர்ணமாக இருக்கும். நம்ம ஏற்றி வைக்கிற அந்த தீப ஒளியில முருகனின் அருள் சுடர்விட்டு எரியுங்க. முருகன் நிரந்தரமா அந்த இடத்துல இருப்பாருங்க. இந்த மந்திரம் சொல்லி தீபம் ஏற்றுங்க. தினம்தோறும் எளிமையான முறையில் இந்த மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யறது, முருகனுடைய நாமத்தை எப்பவுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறது, சின்ன சின்ன விஷயங்கள்ல சின்ன சின்ன காரியங்கள்லையும் கூடி முருகனை நினச்சிட்டு நம்ம தொடங்குறது, இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறப்ப நம்ம முருகனை மறந்தாலும் முருகன் நம்மை மறக்க மாட்டாருங்க. முருகன் நம்மளை இழுத்துக்குவார், அவர்கிட்ட இழுத்துக்குவார். முருகா நீயே கதி அப்படின்னு அவருடைய திருபாத கமலங்கள்ல சரணடைந்தால் போதும். நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, அதற்கு பொறுப்பு நீதான் முருகா. என்ன எனக்கு நடந்தாலும் அதற்கு காரணம் நீதான். உன்னை மட்டுமே நம்பி இருக்கேன், உன்னால தான் எனக்கு எல்லாமே நடக்குது, நீ இல்லாமல் இந்த உலகத்தில் எனக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருங்க. நடக்கிறதெல்லாம் நன்மையாகவே இருக்கும். மலை போல் பிரச்சனைகள் வந்தாலும் பனி போல் விலகிவிடுங்க. முருகனுடைய வழிபாடு அப்படிங்கிறது எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் நமக்கு துணை இருக்கக்கூடியது. நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் முருகனை எப்பவுமே எந்த நேரத்திலும் நினச்சிக்கிட்டே இருக்கிறது. இந்த பரபரப்பான சூழ்நிலையில் வேலை பளு காரணமாக என்னால் முறையாக வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு கவலையெல்லாம் படாதீங்க. எப்போ உங்களால் முடியுதோ, காலை எழுந்தையில முருகா, மதியம் சாப்பிடையில முருகா, இரவு தூங்க போகையில முருகா, 3 முறை முருகா என்ற நாமத்தை சொல்லுங்க. முருகனின் அருள் பரிபூர்ணமாக இருக்குங்க. முருகன் எப்பவுமே உங்க கூடயே இருப்பார். இந்த இடத்துல நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருவங்க கேள்வி கேட்டிருந்தாங்க. முருகப்பெருமானை நான் வழிபாடு செய்ய ஆரம்பிச்சதுலேருந்து சிறு சிறு பிரச்சனைகளே வந்துட்டுருக்கு, என்னால் சரியான முறையில் வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு.
சிறு சிறு பிரச்சனைகள் அப்படிங்கிறப்பவே நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க, பெரிய பிரச்சனையாக வரப்போகிறது தான் முருகப்பெருமான் சிறு பிரச்சனையாக மாற்றி வந்ததை தலைக்கு வந்ததை தலைப்பாகையோடு முடிச்சு விட்டுருக்காரு. முருகப்பெருமானை வழிபாடு செய்ய செய்ய அந்த சிறு பிரச்சனைகளும் நம்மை விட்டு நீங்கிவிடும். சோதனைகள் அப்படிங்கிறது சின்ன சின்னதாக வந்தாலும் அது நமக்கு சாதனைகளாக மாறும். ஏதாவது ஒரு பிரச்சனை ரொம்ப நெருக்கடியாக வருது, இத்தனை நாளாக அந்த பிரச்சனைக்கு கிடைக்காத தீர்வு இனி கிடைக்க போகுது அப்படிங்கிற அர்த்தம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கோ கமெண்ட்டு கொடுங்க. நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.